இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்றைக்கு சூழ்ச்சியின் மூலமாக, சூது மூலமாக பல்வேறு அவதூறு கருத்துக்களை வெளியிட்டு வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது குறித்து தெளிவான விளக்கத்தை மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை முன்வைப்பதிலே அதன் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக, கொள்கையாக, லட்சியமாக கொண்ட சில பேர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை பல்வேறு வகையிலே அவதூறுகளை தெரிவிப்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தோல்வி காணாத மனிதன் முழு மனிதனாக ஆக முடியாது என பேரறிஞர் அரிஸ்டாட்டில் கூறியுள்ளதை இங்கே நினைவு கூர்ந்து, தோல்வி காணாத இயக்கம் முழு இயக்கமாக பரிணாம வளர்ச்சி பெற முடியாது என்பதையும் நாம் இதோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். தோல்வி பயத்தால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தலிலே போட்டியிடவில்லை என்று இங்கே தென் தமிழகத்திலே திருமண விழாவிலே பங்கேற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்துவதை கங்கணம் கட்டி கொள்கையாக கொண்டு செயல்பட்டு வருகிறவர்கள் எல்லாம் பேசுவதை ஒரு நாளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக விசுவாச தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதில் உச்சபட்ச உளறலாக திமுகவின் பி டீமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை விமர்சித்திருக்கிறார்கள். இதை பார்க்கிற போது நெஞ்சு பொறுக்கவில்லையே இந்த நிலைகெட்ட மனிதர்களை நினைக்கிற போது என்ற நிலைதான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய நிலையாக இருக்கிறது. ஆகவே இரட்டை இலை தவறானவர்கள் கையில் இருக்கிறது என்று தொடர்ந்து விமர்சித்து வருகிற இன்றைக்கு முகவரி இழந்து, அடையாளம் இழந்து, அங்கீகாரம் இழந்து, அனைத்தையும் இழந்து இன்றைக்கு அடைக்கலம் புகுந்திருக்கிற இடத்திற்கு விசுவாசத்தை காட்டுவதற்காக அவர் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். அவருக்கு இரட்டை இலை சின்னம் தவறானவர்கள் கையில் அல்ல, விசுவாச தொண்டர்களின், உண்மை தொண்டர்களின் கையில் தான் இருக்கிறது என்பதை அவருக்கு நினைவுபடுத்தி 2004 தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 52 ஆண்டுகள் பல தேர்தல்களை சந்தித்திருக்கிறது. புரட்சி தலைவரின் காலத்திலே தொடர்ந்து கோட்டையின் பக்கமே கருணாநிதி அவர்களை எட்டி பார்க்க முடியாத வகையிலே தொடர் வெற்றியை பெற்ற புரட்சி தலைவர், தர்மத்தின் தலைவன் பாரத் ரத்னா அவர்கள் தலைமையிலே கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாராளுமன்றத்திலே எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காமல் போயிருக்கிறது. 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் பெற்ற காலமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல 2004 புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்கள் ஆளுகிற கட்சியாக இருக்கிற போதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை எதிர்த்து போட்டியிடுகிற போது அன்றைக்கு தென் மாவட்டம், கொங்கு மண்டலம், சோழ மண்டலம் என்ற அனைத்து மண்டலங்களுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்பாராத ஒரு பின்னடைவை அன்றைக்கு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இது தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அதிலே நாம் 1 கோடி வாக்குகளை பெற்றிருக்கிறோம். திமுக 1,64,00,000 வாக்குகளை பெற்றிருக்கிறது. 57% 34% அந்த ஒப்பீட்டை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதில் ஒன்றை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தீர்ப்பளித்த நாடாளுமன்றத்தில் இப்படி தீர்ப்பளித்திருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களை 2011 தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி கட்டிலே அமர்த்தி அம்மா அவர்கள்தான் தொடர்ந்து இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தினார்கள். ஏதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இந்த அறிவிப்பு என்பது முரசொலியிலே வெளியிடப்பட்ட அறிவிப்பு. புதுக்கோட்டை இடைத்தேர்தலை திமுக கழகம் புறக்கணிக்க முடிவு. இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முரசொலியிலே வெளியிட்டிருக்கிற திமுகவினுடைய நிலைப்பாடு. அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து விட்டதா, அழிந்து போய்விட்டதா, காணாமல் போய்விட்டதா? ஆக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பது என்பது அது ஒரு தேர்தல் ராஜதந்திரம் என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். அதற்கு இந்த புறக்கணிப்புக்கு பிறகு ஆர்கே நகர் தேர்தல் புறக்கணிப்பும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்கே நகர் இடைத்தேர்தலிலே போட்டியிடாதது ஏன், கலைஞர் விளக்கம் என்று இந்த செய்தியும் நாம் இங்கே நினைவு கூர்ந்து, அதே போன்று டெபாசிட்டை ஆர்கே நகரிலே திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட்டை இழந்திருப்பதையும் நாம் இங்கே நினைவு கூர்ந்து, ஏதோ ஒரு இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் முதல் முதலாக தமிழக அரசியல் வரலாற்றிலே, இந்திய அரசியல் வரலாற்றிலே புறக்கணித்திருப்பதை போல அவரவர்கள் கற்பனை செய்திகளை, கதைகளை, கட்டுரைகளை, கவிதைகளை, கற்பனைகளை இப்படி அவதூறுகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது இது மக்களுக்கு செய்கிற சேவை அல்ல, இது மக்களை குழப்புகிற வேலை. ஆகவே இன்றைய நிலைப்பாடு சுதந்திரமாக நியாயமாக இந்த தேர்தல் நடைபெறாது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது மக்களுக்கு எடுத்துச் சொல்கிற செய்தி. இதைத்தான் புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்கள் 2009 கொடநாட்டிலே ஆலோசனை கூட்டம் நடத்தி கழக நிர்வாகிகளிடத்திலே ஆலோசனைகள் எல்லாம் அம்மா அவர்கள் கலந்து பேசி அதன் பிரகாரம் அந்த தேர்தலை 5 சட்டமன்ற தேர்தலை நாம் புறக்கணித்தோம். அதற்கு பிறகு மாபெரும் வெற்றி பெற்றோம். இது தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. ஆகவே அதே போலதான் இன்றைக்கும் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் மூத்த கழக அமைச்சர்களை எல்லாம், முன்னாள் அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் அவர்களை அழைத்து ஆலோசனை செய்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலத்திற்கு எது நல்லது, தொண்டர்களுக்கு எது நல்லது, தமிழ்நாட்டிற்கு எது நல்லது என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டை, தேர்தல் நிலைப்பாட்டை, இந்த ஒரு தேர்தலுடைய வெற்றி தோல்வியிலே தமிழ்நாட்டிலே எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. ஆகவே நாம் கடந்த கால வரலாற்றை பார்க்கிற போது ஆளுகிற கட்சிக்குத்தான் இடைத்தேர்தல் என்பது சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவருடைய அதிகார பலம், ஆள் பலம், படை பலம் அனைத்தும் அவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் இவையெல்லாம் நாம் பார்த்து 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 சலித்து போன ஒன்று. ஆகவேதான் இன்றைக்கு கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு 2026 இலக்காக வைத்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எடுத்திருக்கிற முடிவு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் இந்த தாய் தமிழ்நாட்டிலே இரட்டை இலையை மலரச் செய்வதற்கான ஒரு தொலைநோக்கு திட்டத்தினுடைய நிலைப்பாடு தான் இன்றைய தேர்தல் புறக்கணிப்பு. இது ஒன்றும் தேச விரோதம் அல்ல. ஆகவே இதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னடைவு என்றோ, இதனால் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை காண முடியாது என்றோ யாரேனும் மனப்பால் குடித்தால் அது அவர்களுக்கு நிச்சயமாக தோல்வியிலே தான் போய் முடியும். ஆகவே வெற்றி தோல்வி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பல நிலைகளிலே சந்தித்திருக்கிறது. அதற்குத்தான் 2004 அம்மா அவர்கள் தலைமை தாங்கி மக்கள் வந்து அளித்த அந்த தீர்ப்பையும் தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு அம்மா அவர்கள் அதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு மீண்டும் ஆட்சி கட்டிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அமைத்து இரட்டை இலையை மலரச் செய்தார். அம்மாவுடைய செல்வாக்கு, அதைத்தான் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறேன். சத்தியமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை, புரட்சித் தலைவரால் தொடங்கிய இயக்கத்தை, புரட்சி தலைவி தமிழர்குலசாமி அம்மா அவர்களால் வளர்த்த இயக்கத்தை, இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் காப்பாற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்டுகிற இந்த இயக்கத்தை ஒரு நாளும் ஒரு பொழுதும் தமிழ்நாட்டு மக்கள் கைவிட மாட்டார்கள். தாய் உள்ளத்தோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பார்கள். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கிற இயக்கங்களிலே ஏழை எளியவர்களுக்கான சாமானியர்களுக்கான ஒரு இயக்கமாக, இளைஞர்களுக்கான ஒரு இயக்கமாக, தாய்மார்களுக்கான ஒரு இயக்கமாக, பெண்களுக்கான ஒரு இயக்கமாக, மாணவர்களுக்கான ஒரு இயக்கமாக, தொழிலாளர்களுக்கான ஒரு இயக்கமாக, சாதி சமய இன வேறுபாடின்றி சமதர்மத்தினுடைய அடையாளமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 52 ஆண்டுகள் இந்த தாய் தமிழ்நாட்டிலே சேவை செய்திருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள், அதை அனுபவித்திருக்கிறார்கள், அதை புரிந்திருக்கிறார்கள், அதை உள்வாங்கியிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலிருந்தும், தமிழ்நாட்டு மக்களுடைய நெஞ்சங்களிலிருந்தும், தமிழ்நாட்டு மக்களுடைய செல்வாக்கிலிருந்தும் எத்தனை முயற்சிகளை செய்தாலும், எத்தனை சூதுகள் சூழ்ச்சிகள் அவதூறுகளை பரப்பினாலும் அது ஒரு நாளும் எடுபடாது. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முகவரி இழந்தவர்கள், முகவரி தேடுபவர்கள், அடையாளத்தை அடைவதற்கு அலைந்து கொண்டிருப்பவர்களால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சேற்றை வாரி இறைப்பவர்களால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறை பரப்புபவர்களால் 1% கூட பின்னடைவை ஏற்படுத்த முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீறு கொண்டு எழும். தொண்டர்கள் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். வழி நடத்துவதற்கு இன்றைக்கு புரட்சித் தமிழர் எடப்பாடி ஒரு சாமானிய தொண்டராக இத்தனை சக்திகளை எதிர்த்து போராடி, இத்தனை சக்திகளை இன்றைக்கு எதிர்த்து போராடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டர்கள் இயக்கமாக, மக்கள் இயக்கமாக, சாமானியர்கள் இயக்கமாக, ஏழை எளியவர்களுடைய இயக்கமாக, ஒரு ஜனநாயக இயக்கமாக, சுதந்திர காற்றை சுவாசிக்கிற ஒரு இயக்கமாக, தொண்டர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு இயக்கமாக, சாமானியர்கள் எண்ணங்களை ஈடேற்றுகிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே உறுதியான தலைமை, திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு எதிர்ப்பதிலே மன உறுதியோடு சிங்கமென சிலிர்த்து இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஒருவர் தான் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிவார். நான் இதை உறுதியாக சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில மின்சார கட்டண உயர்வு முதலிலே களத்திலே போராடியது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை களத்திலே இறக்கி போராட வைத்தது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். சொத்து வரி கட்டணம், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, அதே போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுபானத்திலே இன்று தொடங்கி போதைப் பொருள் கலாச்சாரத்தை எதிர்த்து மன உறுதியோடு துணிச்சலோடு களத்திலே நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். 2 கோடி தொண்டர்களை களத்தில் இறங்கி பொதுமக்களோடு போராட வைத்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு மன உறுதியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் மன உறுதியோடு எதிர்த்து போராடுகிறவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். நான் கேட்கிறேன், இன்றைக்கு அவதூறு பரப்புபவர்கள், இன்றைக்கு பொய் செய்திகளை புரளிகளை கட்டவிழ்த்து விடுபவர்கள், கதைகளை கட்டுரைகளை கட்டவிழ்த்து விடுபவர்கள், ஏதாவது ஒரு போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் விரோத போக்கிலே இந்த ஜீவாதார உரிமைகளை பறிகொடுக்கிற போதோ ஏதாவது ஒரு போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து நடத்தியிருக்கிறார்களா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்கின்றார்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் அறிந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே நீங்கள் எந்த அவதூறுகளை பரப்பினாலும் சரி, அதை கிஞ்சுற்றும் நாங்கள் அதை கண்டு அஞ்சப்போவதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை, அதை கருத்திலே ஏற்றுக்கொள்வதும் இல்லை. ஏனென்றால் அதிலே சுயநலம் மேலோங்கி இருக்கிறது, அதிலே பொது நலம் இல்லை, அதிலே மக்கள் நலம் இல்லை, அதிலே எந்த விதமான மக்கள் சேவைக்கான எண்ணமும் சிந்தனையும் இல்லை, இல்லை, இல்லை என்ற காரணத்தினாலே உங்களுக்கு இனி அரசியல் எதிர்காலம் இல்லை என்று இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி தருவார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுகிற, பாதுகாக்கிற, அவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி தருகிற இயக்கம் மாபெரும் மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இன்றைக்கு குருதி சிந்தியாவது எங்கள் குலக்கொழுந்தாக இருக்கிற, எங்கள் குலம் காக்கிற, தமிழர்களின் குலம் காக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குருதி சிந்தி குலம் காக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 2 கோடி தொண்டர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய சாமானிய தொண்டராக இருந்து இன்றைக்கு இயக்கத்தை வழிநடத்தி வருகிற புரட்சி தமிழில் வழிநடப்போம் என்று சூளுரை ஏற்று பணியாற்றி வருகின்றார்கள். சூளுரைக்கின்ற இந்த தொண்டர்களுக்கு மத்தியிலே எத்தனை சூறாவளிகள் புறப்பட்டு வந்தாலும் அதை தூள் தூளாக்குகிற மன வலிமையோடு போராடி வெற்றி காண்போம். தாய் தமிழ்நாட்டு மக்கள் தாய் உள்ளத்தோடு, தெய்வ உள்ளத்தோடு, கருணை உள்ளத்தோடு, பாசத்தோடு, நேசத்தோடு, விசுவாசத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதயத்திலே பாதுகாத்து அதை வளர்த்தெடுத்து அதை மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர்த்துவார்கள். ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள். அவர்களுக்காக 52 ஆண்டுகள் உழைத்த இயக்கம் இந்த சாமானியர்களான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் மிக முக்கியமாக விவாதிக்கப்படுகின்ற ஒரு பொருள், நடைபெறுகிற விக்கிரவாண்டி தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்றைக்கு சூழ்ச்சி மூலமாக, சூது மூலமாக பல்வேறு அவதூறு கருத்துக்களை வெளியிட்டு வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது குறித்து தெளிவாக